ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். பெரியவர் மகா பெரியவர் ஐம்புலன்களையும் அடக்கி துறவிக்கான முழு இலக்கணமாக வாழ்ந்தவர். அதிலேருந்து அவர் அவரை கொஞ்சம் கூட ஒரு துறவிக்கான இலக்கணத்தை அவர் மீறினதே கிடையாது. இந்திரிய நிகிரகம்னா அப்படி இருந்தவர் அவர். திடீர்னு ஒரு நாளைக்கு என்னாச்சு, அவர் சாப்பிட்றத நிறுத்திட்டார். உபவாசம். உபவாசம்னா கடுமையான உபவாசம். அன்றைக்கி பொதுவாக ஏகாதசி இந்த மாதிரி நாட்களில், விசேஷ நாட்களில் பெரியவர் சாப்பிட்றதில்ல, உபவாசம் இருக்கிறது வழக்கம். அன்றைக்கி உண்மை இல்லை, இருந்தாலும் திடீர்னு உபவாசம், அதுவும் நிர்ஜல உபவாசம். உபவாசம்னாலே சாப்பிட்றது கிடையாது. நிர்ஜல உபவாசம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜலம் கூட எடுத்துக்கிறது கிடையாது. சாதாரணமாக உபவாசத்தும் போது ஏதாவது பால் சாப்பிட்றது அந்த மாதிரியாவது இருக்கும். இது நிர்ஜல உபவாசத்தில் அவர் ஜலம் கூட குடிக்கிறதுக்கு தண்ணி கூட குடிக்கலை, உபவாசம் இருக்கார். யாருக்கும் என்ன காரணம்னு ஒன்றும் புரியல. அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. இங்கே ஏன் இது சாப்பிடல, ஏன் உபவாசம் இருக்கேன்னு கேட்குறதுக்கும் அவரை போய் எப்படி கேட்குறது, தயக்கம். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாளாக அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லை, தொடர்ந்து உபவாசம் இருக்கார். யாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ மடத்துக்கு காரியதரிசி மேனேஜராக இருந்தவர் விஸ்வநாத ஐயர், அவர் வந்து கூப்பிட்டார். அந்த அவருக்குன்னு பெரியவருக்கு பிட்சை பண்ணி வைக்கிறதுக்கு, சமைச்சு போடுறதுக்கு ஒரு பிரம்மச்சாரி பையன் ஒருத்தன் உண்டு. அந்த பையனை கூப்பிட்டு, என்னப்பாச்சு, என்ன விஷயம், பெரியவர் மூணு நாளாக சாப்பிடாம இருக்கார் என்னென்னா. அவனுக்கு அப்போ தான் விஷயமே தெரிஞ்சுது, அழுக வந்துடுது. விஸ்வநாத ஐயர்கிட்ட சொல்லின்ட்டு அழறான். பெரியவர் இப்படி அன்ன ஆகாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு அழறான். இவருக்கும் விஸ்வநாத ஐயருக்கு திடீர்னு ஷாக் ஆகிடுத்து, என்னடா ஆச்சு இப்படி சொல்கிறானே இவன், என்ன பண்ணிட்டான் என்னன்னு ஒன்றும் புரியல. அவனை ஆசுவாசப்படுத்திட்டு, என்னப்பா ஆச்சு, என்ன நீ தான் காரணங்கிறிய, என்ன நடந்தது என்ன கேட்டதுக்கு சொல்கிறான். பெரியவருக்கு அன்றைக்கி எல்லாம் பக்தர்கள்லாம் கீரை கொண்டு வந்து கொடுத்தா, கீரை நல்ல கீரையாக இருந்தது. நான் பண்ணி வச்சுட்டு ஆகாரத்தில் பெரியவாளுக்கு கீரை கொஞ்சம் நல்ல கீரையாக இருக்குது, நல்லா இருக்கே, பெரியவா சாப்பிடட்டுன்ட்டு நிறைய போட்டேன். பெரியவர் ஒன்றுமே சொல்லலை, சாப்பிட்டார். அது எனக்கு பார்த்ததும் சந்தோஷமாக இருந்தது. சரி, பெரியவருக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் கீரையை பண்ணேன். அவரும் அன்றைக்கும் ஒன்றும் சொல்லலை, சாப்பிட்டார். மூணா நாளும் திருப்பி கீரை பண்ணேன். அன்றைக்கி சாப்பிட்டுட்டு மூணு நாளாக கீரை அப்படின்னு பெரியவர் என்கிட்ட சொன்னார். அதை என்னை பாராட்டுறாருன்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், பெரியவர் ருசித்து சாப்பிட்ற மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் தொடர்ந்து கீரை பண்ணேன் மூணு நாளாக அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதுலேருந்து தான் அப்படி பெரியவர் சாப்பிட்றத விட்டுட்டார். தப்பு என்னதுதான்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்று அழறான்.
சரி, இங்கே நீ அழறதை விட நீயும் நானும் சேர்ந்தே போய் அவர்கிட்ட முறையிட்டு அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாத ஐயர் அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறார் பெரியவரை பார்க்குறதுக்கு. பெரியவர்கிட்ட போய் ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவர் மன்னிக்கணும், க்ஷமிக்கணும் எங்களை, இந்த மாதிரி பையன் நடந்ததை சொன்னால் கீரை தொடர்ந்து மூணு நாளாக போட்டுட்டு அது வந்து ருசித்து சாப்பிட்ற மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னதுனால தான் நீங்கள் விரதம் இருக்கேள், சாப்பிடாம உபவாசம் இருக்கேள் அப்படின்னு சொன்னான். பையனை மன்னித்து நீங்கள் உபவாசத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாதையர் கேட்குறார் பெரியவர்கிட்ட. பெரியவர் கருணையோடு பார்க்குறார், விஸ்வநாத ஐயரையும் பார்க்குறார், அந்த பையனையும் பார்க்குறார். அந்த பையன் கையை கூப்பிட்டு அழுதுகிட்டே நிற்கிறான், தன்னால் தான் இப்படி பெரியவர் சாப்பிடாம இருக்காருன்ட்டு. பெரியவர் பொறுமையாக சொல்கிறார், நீ ஒன்றும் தப்பு பண்ணலப்பா, ஆனால் பெரியவருக்கு நாக்கு ருசி போல இருக்குது அப்படின்னு நீ நினைக்கிற அளவுக்கு நான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கேன் இல்லையா, அந்த எண்ணம் அடுத்த வாளுக்கு வரக்கூடாது. எனக்கு நாக்கு சபலம் இருக்குன்னு நினைக்கும்படியாக நான் நடந்துட்டேன் இல்லையா, அதுக்காகத்தான் எனக்கு நானே தண்டனை கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு பெரியவர் சொல்கிறார். சொன்னதும் சொல்லிட்டு அதோட கூடுதலாக இன்னொன்று சொல்கிறார். இப்போ நாளைக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு பண்ணுறான், சரி ரைட்டு, இப்போ இதை வந்து பெரியவருக்கு கீரை பிடிக்கிறது, அதனால் பக்தர்கள்லாம் கொடுங்கோ, அவர் விரும்பி சாப்பிட்றாருன்னு ஏதாவது சொல்லி வச்சுட்டோன்னா பக்தர்களுக்கும் ஒன்றும் தப்பாக நினைக்க போகிறதில்ல. சந்தோஷமாக நிறைய கீரை கொண்டு வந்து கொடுப்பா, டெய்லி கட்டுக்கட்டாக கீரை வரும், இவனும் பண்ணிகிட்டு இருப்பான், அதில் ஒன்றும் இல்லை. பக்தர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். ஆனால் வேறு தினசான மனுஷாலும் இருப்பாள், அவள் வந்து சங்கராச்சாரியாருக்கு டெய்லி கீரை கேட்குறதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. அது வந்து என்னை பற்றி சொல்கிறத பற்றி நான் கவலைப்படலை, என்னை வந்து திட்டலாம், கொட் கொட்டலாம், விமர்சனம் பண்ணலாம், அதை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. ஆனால் சங்கராச்சாரியாருக்கு கீரை கேட்குறதான் அப்படிங்கிறது வந்து சங்கராச்சாரியாருங்கிறது என்ன மட்டும் இல்லை, நம்ம ஸ்ரீமடத்தோட பரம்பரையில் வந்தவன், முக்கியமாக ஆதிசங்கர பகவத்பாதாலே எல்லோரும் சங்கராச்சாரியார்னு சொல்கிறது தான் பழக்கம். அவர் அப்படி சொல்கிறது மூலமாக, இந்த விமர்சனம் பண்ணுறவங்க அப்படி சொல்கிறது மூலமாக சங்கராச்சாரியார் பகவத்பாதாள் ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு என்னால் திட்டு கிடைக்கும்படியாக நான் நடந்துக்கலாமா, அதனால தான் நான் வந்து இதில் கீரை வேண்டாம் அந்த மாதிரி நடந்துட்டனே அப்படிங்கிறதுக்காக தான் மூணு நாளைக்கு நான் உபவாசம் இருந்தேன், மற்றபடி பையன் பேரில் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொன்னார். அதுக்கப்புறம் தான் இவாளுக்கு தெரிஞ்சுது எந்த அளவுக்கு அவர் வந்து தன்னை பற்றின தான் ஐம்புலன்களை அடக்கி நாக்கு சபலம்லாம் இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, அப்படி தனக்கு இருக்கிறதா நினப்பு கூட அடுத்தவங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல அவர் எவ்வளவு குறியாக இருந்திருக்கார். அதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய குருநாதர் ஆச்சாரியால் சங்கர பகவத் பாதாளுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் எவ்வளவு உறுதியாக இருந்திருக்காருங்கிறத இந்த சம்பவம் நமக்கு வெளிப்படுத்துறது. இந்திரிய நிகிரகத்தோட விக்கிரகம் மகா பெரியவா. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.